சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது.
பழிவாங்கல்களால் பிரிட்டிஷ் அதிகாரி நீல் வாராணசி, இலகாபாத், கான்பூர் ஆகிய இடங்களில் செய்த கொடூரமான படுகொலைகளைப் பற்றி நீங்கள் சொன்னதைக் கேட்டதும் அவர்கள் மீது அருவருப்புத் தான் ஏற்படுகிறது தாயே.
ஆனால் மகனே, அப்படி ஒரு எண்ணம் தங்கள் மீது இந்தியர்களுக்கு ஏற்பட்டுவிடக் கூடாது என்றுதான் பொய்யான பிரச்சாரங்களை ஆங்கிலேயர்கள் நிறைய செய்தார்கள். ஆனாலும் அவர்களிடையே இருந்த ஒரு சிலரே கூட அன்றைய உண்மைச் சம்பவங்களை எழுதியும் வைத்தார்கள். நீல் தனது செயல்களுக்கு நியாயம் கற்பித்தான் என்று சொன்னேன் அல்லவா? அதன்பின் சில சம்பவங்கள் அப்போது நடந்தேறி இருந்தன. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு மே மாதம் மீரட்டில் ஆங்கிலேய அதிகாரிகளுக்கு எதிராக சிப்பாய்களின் கிளர்ச்சி தொடங்கியிருந்தது. அந்த மாதம் முழுவதும் கம்பெனி ஆட்சியாளர்கள் கொலை நடுக்கத்துடன் பதுங்கியே வாழ்ந்தார்கள். எப்போதும் போல் அவர்களாலும் அவர்களின் குடும்பத்தினராலும் சுதந்திரமாக நடமாட முடியவில்லை. மே இருபத்தி நான்கு அன்று பிரிட்டன் மகாராணி விக்டோரியாவின் பிறந்த நாள். அதை ஆங்கிலேயர்கள் வருடந்தோறும் பெரும் விழாவாக கொண்டாடி வந்தார்கள். ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் இருந்த அசாதாரண சூழல் மகாராணியின் பிறந்த நாளை பீரங்கி சத்தம் முழங்க ஆடம்பரமாக கொண்டாட அவர்களை அனுமதிக்கவில்லை. மகாராணியின் பிறந்த நாளை இராணுவ ரீதியில் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினால் இந்திய சிப்பாய்கள் வெகுண்டு எழுவார்கள் என்ற அச்சம் அவர்களை ஆட்கொண்டிருந்தது. கிளர்ச்சிகள், தாக்குதல்கள் இவை குறித்த வதந்திகள் அதிகம் பரவிக் கொண்டிருந்தன. வதந்திகளின் பிடியில் வசப்பட்ட ஆங்கிலேயர்கள் தங்கள் அதிகாரிகளையும் குடும்பத்தினரையும் பாதுகாத்துக் கொள்ள ஜெனரல் வீலர் செய்து தந்த ஏற்பாட்டில் கோட்டைக்குள் முடங்கிக் கொண்டார்கள். ஆனால் அவர்களின் இந்த ஏற்பாடுதான் பெரும் பின்விளைவுகளை ஏற்படுத்திவிட்டது.
ஜெனரல் வீலர் உள்ளூர் மொழியான ஹிந்தியில் சரளமாக பேசக்கூடியவன்தான். அவன் திருமணம் செய்திருந்ததும் ஓர் இந்திய பெண்ணைத்தான். ஆனால் அவனோ வதந்திகளின் பிடிக்குள் சிக்கிக் கொண்டான். கிளர்ச்சி தொடங்கிய போது கான்பூர் இராணுவ தளபதி ஜெனரல் வீலரின் இராணுவப் பிரிவை இந்திய சிப்பாய்கள் முற்றுகையிட்டார்கள். இந்த முற்றுகை மூன்று வாரங்களுக்கு நீடித்தது. இதனால் தங்களது பாதுகாப்பு கருதி பிரிட்டிஷ் இராணுவத்தினரின் குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களும் குழந்தைகளுமாக சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கான்பூரில் உள்ள பீபிகர், அதாவது பெண்களின் வீடு என்ற சிறிய வீட்டில் ஒளிந்திருந்தார்கள். அந்த பெருங்கிளர்ச்சி ஏற்பட்ட போது கடுங்கோபத்தில் இருந்த கிளர்ச்சிப் படையினர் ஆங்கிலேயர்களின் குடும்பத்தினர் ஒளிந்திருந்த அந்த சிறிய வீட்டை தீயிட்டு கொளுத்தினார்கள். இந்த சம்பவத்தில் பெண்களும் குழந்தைகளுமாக பலர் கொல்லப்பட்டார்கள். அவர்களின் எரிந்த உடல்கள் அருகே இருந்த கிணற்றில் வீசி எறியப்பட்டன. இந்திய சிப்பாய்களால் ஆவேசத்துடன் நிகழ்த்தப்பட்ட பீபிகர் படுகொலைகள் என வரலாற்றில் பதிந்துவிட்ட இரத்தக்கரை படிந்த அந்த சம்பவம் பழிவாங்கல்களின் தொடர் நிகழ்வுகளுக்கு மேலும் மேலும் தூபம் போடும் விதமாய் அமைந்து விட்டதுதான் பெரும் சோகம். இத்தனைக்கும் இந்திய சிப்பாய்களுக்கு நானா கட்டளையிட்டிருந்தான், ஆங்கிலேய பெண்களையும் குழந்தைகளையும் துன்புறுத்தாதீர்கள் என்று சொல்லியிருந்தான். நம் குறிக்கோள் ஆங்கிலேய படை வீரர்களே என்று பதிய வைத்திருந்தான். ஆனால் சிப்பாய்களின் உள்ளத்தில் மறையாத ரணங்களாய் சில தகவல்கள் காதுகளில் விழுந்து அவர்களை வெறி கொண்டவர்களாக மாற்றியிருந்ததே.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.